அரசனே சிறந்த நன்றிக்குரியவன். அரசன் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சிறந்த உழைப்பாளி. அவருக்கு ஒரு துணையாக வந்து சத்தியசீலன்னு ஒரு நண்பன் வச்சுருந்தாராம். அந்த நண்பன்கிட்ட வந்து எல்லா பொறுப்பையுமே ஒப்படைச்சிட்டாராம். கடைசியில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுக்காக ஒரு பொண்ணு கூட நல்லா பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி இவரே போகாமல் அவருடைய நண்பனான சத்தியசீலன்ட்ட சொல்லி அனுப்பியிருக்காரு. அவரும் என்ன பண்ணிட்டாரு, உங்களுக்கு அழகான பொண்ணு பார்த்துட்டு வரேன்னு சொல்லி இலங்கையை நோக்கி போகிறாரு. இலங்கைக்கு கப்பலில் போகிட்டு இருக்கும்போது சூறாவளி காற்று வந்து அடிச்சுதான். அதில் இவர் படகு கவிழ்ந்து என்ன பண்ணிட்டாரு, கீழே விழுந்துட்டாராம் சத்தியசீலன். விழுந்தோடனே நீச்சல் அடிச்சுட்டே போய் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கரையில் ஒதுங்கியிருக்காரு. அப்போ நிமிர்ந்து பார்த்துருக்காரு, மூணு பொண்ணுங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே ஒரு துர்க்கையம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பொண்ணு வந்து ரொம்ப அழகாக இருந்திருக்காங்க. அவங்க யாருன்னா, அங்கே ராமாபுரம்னு ஒரு ஊர் இருந்திருக்கு. அந்த ஊரில் இருக்கக்கூடிய அரசருடைய இளவரசி அவங்க. அவங்கள வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க, அதனால நம்மளுடைய அரசனுக்கு இந்த பொண்ணு வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், சரி பொண்ணு போய் பார்த்துட்டு வருவோம், அவங்கள்ட்ட வந்து சம்மதத்தை கேட்டு நம்ம அரசரை வந்து பொண்ணு பார்க்க ஒரு நாள் அழைச்சிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. போய் கேட்டதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்க, சரி உன்னுடைய அரசனை நீ அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சத்தியசீலனுக்கே வந்து அவரோட மனசுல இந்த மாதிரி அழகான பொண்ணு நமக்கு அமைஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு. நம்ம வந்து திருமணம் பண்ணுறதை விட நம்மளுடைய அரசனுக்கு நம்ம விசுவாசமாக இருக்கணும், அதனால அவருக்கு நம்ம முடிச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், போய் அரசனை கூப்பிடுறதுக்காக போனாங்களாம். அரசனும் சத்தியசீலனும் படகுல வந்திருக்காங்க. வரும்பொழுது அதே மாதிரி அந்த இடத்துல வந்தோடனே காத்தடிச்சிருக்கு. ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டாங்க, கவிழ்ந்து கீழே விழுந்துட்டாங்க. அதே மாதிரியே ரெண்டு பேரும் நீச்சல் அடித்து வந்திருக்காங்க. வந்தோடனே அந்த சத்தியசீலனும் அரசனும் என்ன பண்ணாங்களாம், அந்த இளவரசியை போய் பொண்ணு பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அரசன் வந்து என்ன பண்ணிட்டாரு, சத்தியசீலனுடைய மனசை நல்லா புரிஞ்சு வச்சிருந்திருக்காரு. இந்த பொண்ணு வந்து நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சத்தியசீலன் மனசுல நினைச்சத அரசன் வந்து என்ன பண்ணிட்டாராம், புரிஞ்சுக்கிட்டு இந்த பொண்ணு வந்து உனக்கு தான் பொருத்தமா இருப்பா, அதனால நீனே இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி அரசன் வந்து இவர்கிட்ட சொன்னோன்னே சத்தியசீலனுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லையாம். அதுக்காக அந்த இளவரசி என்ன பண்ணாங்க, நீங்க ஒரு சிறந்த அரசன், அதனால உங்களுக்கு நான் ஒரு பழமும் ஒரு வாளும் தரேன், அந்த பழம் வந்து சாப்பிட்டீங்கன்னா நீண்ட நாள் ஆயுசோட இருக்கலாம், வாள் வந்து எப்போதுமே வெற்றியை தான் தரும், ஏன்னா எனக்கு வந்து உங்களை பிடிச்சிருக்கு, ஆனால் நீங்கள் உங்களுடைய நண்பனான சத்தியசீலனுக்கு என்னை வந்து பிடிச்சிருக்கு பொருத்தமாக இருக்குன்றதுக்காக இந்த நாட்டுக்கே இளவரசனை ஆக்கிட்டீங்க, அதனால